யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபேட்டி லிவர். இன்றைக்கி ஃபேட்டி லிவர்ன்றது ஒரு காலத்தில் மது அருந்துறவங்களுக்கு, அதிகப்படியான மது அருந்திகளுக்கு மட்டுமே வரக்கூடிய இந்த ஃபேட்டி லிவர் இன்றைக்கி குழந்தைகளுக்கு கூட ஃபேட்டி லிவர் இருக்கிறத நம்ம பார்க்கக்குறோம். முதல்ல இந்த ஃபேட்டி லிவர் எதனால் வருது அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி மோசமான ஒரு உணவு கலாச்சாரம் வருது. அது என்னென்னா, இன்றைக்கி கல்யாண வீடு, விசேஷங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் விருந்து உபசரிப்பு. அந்த விருந்து உபசரிப்பு பார்த்திங்கன்னா, முன்னாடி நம்ம ராஜாக்கள் சாப்பிட்டதை விட ரொம்ப இன்னும் ரொம்ப சொகுசான உணவுகளை, ரொம்ப அதாவது இன்றைக்கி கௌரவம் கெத்து அப்படின்ற பேரில் பெருமை அடிக்கக்கூடிய முறையில் இருக்குது. அந்த உணவு பதார்த்தங்கள் பரிமாறக்கூடிய உணவுகள் எல்லாம் பெருமை அடிக்கக்கூடிய முறையில் இருக்குது. எளிமையான உணவு முறைகளை பின்பற்றப்படல. ஏன்னா கல்யாணத்துக்கு இன்றைக்கி பெருவாரியாக சர்க்கரை நோயாளிகள், அதே மாதிரி பிபி, கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி பல்வேறு நோயாளிகள் தான் நம்ம வராங்க திருமணத்துக்கு. வரக்கூடியவங்களுக்கு வற்புறுத்தி அன்பு காட்டுன்ற பேரில் அவங்களெல்லாம் உணவு சாப்பிட்றோம். சரி, இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு மோசமான ஒரு விஷயம் திருமண கூடங்களில் விசேஷங்களில் நடக்குது. திருமணம் செய்யக்கூடியவர்கள் வீட்டு விசேஷங்களில் கண்டிப்பாக நாம் இதை தவிர்க்கணும். அது என்னென்னா, சாப்பிட்டு முடித்த உடனே ஐஸ்கிரீம் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம். இந்த சாப்பிட்ட உடனே ஐஸ்கிரீம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னா அதுதான் ஃப்ரோசன் கொலஸ்ட்ரால். அந்த ஐஸ்கிரீமில் இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி நம்மளுடைய கல்லீரல் 3 உஷ்ணத்தையும் மண்ணீரல் 2 வகையான உஷ்ணத்தையும் கொடுக்குதுன்னு நம்மளுடைய மரபு வழி மருத்துவம் சொல்லுது. பஞ்சதீபாக்னின்னு பேர். 5 விதமான உஷ்ணம் தேவை. ஒரு உணவு செரிக்கணும்னா 5 விதமான உஷ்ணம் நம்ம உடம்புக்கு கிடைக்கணும். இப்போ நம்ம வெளிப்புறத்துலேருந்து நம்ம சாப்பிடக்கூடிய இந்த ice cream, ice water, cool drinks, இந்த மாதிரி டேங்க் ஜூஸ், அது இதுன்னு நம்ம சாப்பிட்றோம். இந்த குளிர்ச்சி சடனாக நம்ம சாப்பிட்ட தால்ச்சா சோறு, பிரியாணி, ஆட்டிறைச்சி, வறுத்தது, பொரிச்சது, இதெல்லாம் அந்த உணவுப் பொருளில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பதார்த்தங்களை அதுதான் ஃப்ரோசன் கொலஸ்ட்ராலாக கல்லீரல் அதை எடுத்து வச்சுக்குது. ஒரு பக்கம் உணவுனால் ஃபேட்டி லிவர் வருது, இன்னொரு பக்கம் மது விரும்பிகளால் வரக்கூடிய மது பிரியர்கள் அதிகப்படியான மது அருந்துறது, உணவை குறைவாகவும் மதுவை நிறைய குடிக்கிறதுனாலையும் வருது. மூணாவது மருந்து மாத்திரைகள், நிறைய வலி நிவாரணி மாத்திரைகளோ ஏதோ ஒரு நோய்க்காக எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் நிறைய எடுக்கும்போது கல்லீரலில் வீக்கமும் தேவையற்ற கொழுப்பு படிமானங்களும் கல்லீரலில் இருக்குது. இதுக்கு ஒரு எளிமையான ஒரு தீர்வு இருக்குது. கல்லீரலில் இருக்கக்கூடிய இந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு 2 நல்ல விஷயங்கள் இருக்குது. ஒன்று கரிசாலை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, புதினா இலை, புதினா கட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். புதினா தழை, கீழாநெல்லி, கீழாநெல்லி செடியை ஒரே ஒரு செடி வேரோடு எடுத்துங்க. கரிசலாங்கண்ணி திரிகடி பிரமாணம் 3 விரலால் எடுத்துங்க. புதினா ஒரு கைப்பிடி எடுத்துங்க. ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி மூணுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி காலையில் தொடர்ந்து 11 நாள் இந்த கெட்ட கொழுப்பு கல்லீரல் இருக்க ஃபேட்டி லிவருக்கு கரிசாலை கீழாநெல்லி செய்கிற மாதிரி வேறு எந்த மூலிகைகளும் செய்யாது. கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்து இந்த கரிசாலை, கீழாநெல்லி, புதினா. உணவில் நான் சொன்ன மாதிரி இந்த சில பேர் சாயங்காலம் ஆச்சுனாலே இந்த பஜ்ஜி, போண்டா, சமோசா இது மாலையில் சாப்பிட்றக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு காப்பியை குடிச்சிட்டு வருவாங்க. இதெல்லாம் ஃபேட்டி லிவர் இருக்கவங்க வறுத்தது பொரிச்சது தவிர்த்துக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா இன்னொரு நல்ல ஒரு வழிமுறை இருக்குது. இஞ்சி சாறு 100 ml, பூண்டு சாறு 100 ml, எலுமிச்சம்பழ சாறு 100 ml, apple vinegar 100 ml. இந்த 4 பொருளும் 400 ml எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வைங்க. கொதி இறங்கின பிறகு 400 ml தேன் கலந்து வச்சிங்க. இதுக்கு பேர் பஞ்சாமுத பானம்னு பேர். நீங்கள் நான் சொன்ன மாதிரி தால்ச்சா சோறு, பிரியாணி, ஆட்டிறைச்சி, வறுத்தது பொரிச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டிங்கன்னா தவிர்க்க முடியல, சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னா இந்த இஞ்சி பூண்டு சாறை ஒரு மூடி எடுத்து ஒரு டம்ளர் வெந்நீர் கலந்து குடிச்சிருங்க. ஏற்கனவே சேமித்து வச்ச அந்த கெட்ட கொலஸ்ட்ராலோட இன்னமும் அந்த கெட்ட கொழுப்பு உடம்புல சேராமல் தடுக்கும். அதனால் இந்த இஞ்சி பூண்டு சாறும் நான் சொன்ன அந்த 3 இலை சொல்லியிருக்கிறேன், அந்த 3 இலை பானம் ஃபேட்டி லிவருக்கு நல்ல ஒரு தீர்வு. நன்றி நண்பர்களே.